ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா, உங்க மாநிலத்துல இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா. நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம், பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து போன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பத்தி நான் பேசலன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டு. அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே. யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சு தான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் பர்சனல் டீடைல்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசினாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்ப நடந்த பிரச்சனையோட நிற்க கூடாது. 25 லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு. அவ வந்து வாழ்க்கையில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகிற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா? அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பை இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்ததுக்கு அப்புறம் நீங்க 25 லட்சம் நாங்க கொடுத்துட்டோம், அதனால தான் கல்வி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டோம், அதனால தான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்? அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தானே, ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து 25 லட்ச ரூபாய் கேட்டு அது 12 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து 2018 ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது, இப்பதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகல, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்கள் சொல்றோம். இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில நேத்து வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்துல ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும்போது நீங்க பணம் கொடுத்துறீங்க, நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும்போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்க வந்து பாஜக ஆபீஸ்ல இருக்கோம். ஆனா நாங்க வந்து பாஜக சார்பாக நாங்க பேசல. ஒரு பெண்ணுங்கிறது முறையில நாங்க எல்லாரும் இங்கே கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா, உங்க மாநிலத்துல இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா. நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம், பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பத்தி நான் பேசலைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும். அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே. யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளோ நாள் கழிச்சு தான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி, கால் பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்கே தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாம் தான் நான் என்னுடைய வேண்டுகோள்.
மேடம், நீங்க தேசிய மகளிர் ஆணையத்துல இருந்திருக்கீங்க. தமிழகத்தை வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு
நான் இப்போ NCW member இல்லை, அதனால தான் அதை பத்தி என்னால் பேசக்கூடாது.
இருந்திருக்கீங்க?
இருந்திருக்கேன், அதனால தான். ஆனால் இப்போ இல்லை, ஸோ அதை பத்தி நான் இப்போ பேசவும் கூடாது.
ஒட்டுமொத்தமா தமிழக மாநிலம் மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கான பாதுகாப்புல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும். கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும்போது ரொம்ப கேவலமா இருந்தது. ஏன்னா நம்ம மாநிலத்திலேருந்து இவ்வளோ பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது.
இல்ல மேடம், டேட்டா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில நீங்க பொத்தாம் பொதுவா ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல டேட்டா இருக்கும். இப்போ நான் NCW சார்பாக என்னால் பேச முடியாது. டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்க போட்டுக்குங்க. ஆனா NCWல இருந்திருக்கேன், அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில இருந்திருக்கேன், அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது, அது தவறாக இருக்கும். I don't have any rights to speak on behalf of NCW. அந்த டேட்டா கூட என்னால் வெளியில போக முடியாது. நீங்க உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா தாராளமா நீங்க அதை பப்ளிஷ் பண்ணிக்கோங்க.
No, as a woman activist, how do you compare Tamil State and other states.
We cannot compare. Why are we comparing is what my question is.
On the part of
நம்ம வந்து இந்த மாநிலத்துல கம்மியா இருக்கு, நம்ம மாநிலத்துல அதிகமா இருக்கு, அந்த கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சியில அதிகமா இருக்கு, இங்க பிஜேபியில வந்து கம்மியா இருக்கு, இல்ல இந்த இடத்துல பிஜேபி வந்து ஆளுங்கட்சி இருக்கு, அதனால தான் அங்க அதிகமா இருக்கு. அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றேன். Don't do it. ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த மாநிலத்துல அதிகமா இருக்குன்னா வேண்டாம். ஏன்னா அது உடனே நீங்க வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க, அது பண்ணாதீங்க. I am saying ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுதான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, நம்ம மாநிலத்துல, நம்ம மாநிலம் தமிழகம் சொல்லும்போது, ஒரு தமிழகத்துல நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்றோம், ஒரு கண்ணகியோட நம்ம இடம் சொல்றோம். நம்ம அப்படியெல்லாம் சொல்லும்போது ஏன் பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு? அதுதான் நான் நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது, என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும்? என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை என்னால தீர்க்க வைக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எது ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சரியா இருக்கு, மேல இருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு. கண்ணாடி வீட்டுல இருந்து உட்காந்துட்டு இன்னொன்னு வீட்டுல கல் வீசக்கூடாதுதான் நான் சொல்லுவேன்.
மதுரை காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க பேரணிக்கு. இப்போ வந்து செய்தி அனுமதி மறுத்திருக்காங்க.
அதை நீங்க கேளுங்க, ஏன் அனுமதி மறுத்துறாங்க? இப்போ எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில இருக்கிற போது நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லா பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல. அப்போ மத்தவங்க வந்து ஒரு போராடணும்னு சொல்லும்போது, ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும்போது ஏன் நீங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு சாதகமா இல்லை. இன்னொன்னு வந்து தவறு நடந்திருக்கு, தவறு நடக்கும்போது உங்களால அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனா மற்ற பெண்களுக்கு தைரியம் இருக்கும்போது அதுவும் நீங்க தடுக்கிறீங்க. நான் இதே கேட்பேன், இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்க? ஒவ்வொரு விஷயத்துல கனிமொழி அவங்க வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, எங்க இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்க இருக்குல்ல, திமுகவோட மகளிர் அணி ஒண்ணு இருக்குல்ல, எங்க இருக்காங்க? நாங்க மகளிர் அணி சார்பாக இங்க உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறோம், பேசுறோம். நாளைக்கு எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க வந்து பேரணிக்கு போவோம். சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பேரணிக்கு போவேன், போராட்டத்துக்கு போவேன், அரெஸ்ட் ஆனாங்க. நான் சொல்றேன், ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது, போராட்டம் நடக்கும் போது தமிழிசை சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணாங்க 2 முறை. நாங்க அதுக்கு பயப்படல. ஆனா உங்க சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா, உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா, யாராவது திமுக இருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும், இல்ல ஒரு எம்பி இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேட்கிறேன்.
மேடம், இப்ப அந்த
எஃப்ஐஆர் கசிய விட்டது மத்திய அரசு தான். இது டெக்னிக்கல் எரர்ன்றாங்க. இது மத்த மாநிலத்துல பண்ணாம தமிழகத்துல மட்டும் ஏன் பண்றாங்கன்னு சீமானே கேள்வி கேட்டிருக்காரு.
ஏங்க, சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க. சீமான் அவர்கள் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்டாக்க அது நியாயமா இருக்கும். சரிங்களா? ஒரு குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ சீமான் அவர்களுக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
இல்ல, சென்னை ஹைகோர்ட்லயே அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிசி செக்ஷன் பிஎன்எஸ்ல மாற்றப்படும் பொழுது அந்த டெக்னிக்கல் எரரால தான் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதை எப்படிங்க டெக்னிக்கல் எரர்ல ரிலீஸ் ஆகும்?
ஹைகோர்ட்லயே அதான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஹைகோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் அதுதானா? Has High Court approved of that? Has High Court accepted that there's a technical error? நம்ம அது ஒன்று பார்க்கணும்ல. நீங்க யார் வேணாலும் நீங்க வந்து மனு தாக்கல் பண்ணலாம், சொல்லலாம் இது வந்து technical error. But I'm saying அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சட்டம் இருக்கு. நீங்க அதுதானே பார்க்கணும்.
இப்ப இதுல ரெண்டு பேர் தரப்புலையும் தானே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் இருக்கு. மாநில காவல்துறை அதே போல வந்து மத்திய அரசு.
யார் நீங்க நடவடிக்கை எடுங்க. அதனால தான் நாங்க வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு நாங்க யாருமே சொல்லலை. நீங்க ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதை தாராளமா எடுங்க. ஏங்க நான் சொல்றது ஒண்ணா, ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டில் ஒரு டேப்ல வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தா அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம். மொத்தமா மேல இருந்து ஃபுல்லா விழும்போது அப்புறம் பாத்துக்கலாங்கிறது கிடையாது. ஸோ எங்க லீக்கேஜ் இருக்கு முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன். ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் பலியாக்கணுமா இந்த மாதிரி விஷயத்துக்கு?
தேசிய மகளிர் ஆணையம் வந்து 2 மெம்பர்ஸ் வச்சு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இங்க அனுப்பியிருந்தாங்க. இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்கு. அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறாங்க. மாநில மகளிர் ஆணையம்னு நம்ம இந்த ஸ்டேட்ல இருக்கு. அவங்க இதை பத்தி இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கமிட்டியோ இல்லை எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அவங்களோட நடவடிக்கை அவங்க பிஹேவியர் எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமே பண்ணலையே. ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்கு, எங்க இருக்காங்க? அவங்க போனாங்களா? கவர்னர் பார்த்தாங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? நாங்க இதுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்க போறோம்னு சொன்னாங்களா? ஒண்ணுமே பண்ணல. எங்க இருக்காங்க? ஸ்டேட் உமன் கமிஷன் எங்க இருக்காங்க? ஏன் அங்க NCWல இருந்து மம்தா குமாரி வந்தாங்க, பாம்பேல இருந்து பிரவீன் தீக்ஷித் வந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்ல இருந்து யாருமே போகல?
போயிருந்தாங்க.
கூட பதில் கொடுத்தாங்களா? எங்கேயாவது பேசினாங்களா?
எங்கேயும் இன்னும் பேசல, ஆனால் கமிட்டிக்கு போயிருந்தாங்க.
கமிட் பேசினாங்களான்னு சொல்றேன். எங்கேயுமே பேசல. அப்ப ஸ்டேட் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா NCW தைரியமா வந்து நாங்க சூமோட்டோ எடுக்கிறோம், இம்மீடியட்டா ஒரு டீம் கொடுக்குறோம்னா ஏன் ஸ்டேட் கமிஷன்ல இருந்து யாருமே போகல? ஏன்னா you control by the state, you control by the government. அவங்க சொல்றதா நம்ம இந்த சட்டம் என்னன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, ஆளுங்கட்சி என்ன சொல்லுது, அதுதான் நாங்க பண்ணுவோம்னா சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விவாதமா இருக்கு மேடம். பிஜேபி தரப்புலையும் அதை இன்னும் தொடர்ந்து முன் வைக்கிறீங்களா? ஞானசேகரனுக்கு பின்னணியில யார் இருப்பாங்கன்னு பிஜேபி தரப்புலையும்
ஆமாங்க, அதுதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். யார் அந்த சார்? சார் சொல்லி தான் விட்டோம். யார் அந்த சார்?
போலீஸ் என்ன சொல்றா, மொபைல் ஏர்பிளேன் மோட்ல இருந்துச்சு, ஆன்ல இல்ல, அவர் மிரட்டுறதுக்காண்டி அந்த தன்னோட கருத்துக்கு இணங்க வைக்கிறதுக்காண்டி அப்படி மிரட்டி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புல சொல்றாங்க.
எங்க போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா? நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான். அவங்க வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனை வந்தா அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா? அப்போ மட்டும் நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்ல.
எல்லாமே அணுக முடியாது மேடம். அறிவியல் பூர்வ ஆதாரங்கள் அடிப்படையில அப்படிங்கிற ஒரு கருத்து.
இல்லைங்க, மனிதர்கள் சொல்லும்போதும் நமக்கு வந்து அந்த உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கோங்க. எல்லாரும் நாங்கள் வந்து மிஷின் கிடையாதுல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது சிம்பிளான விஷயம், நீங்கள் என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? ஆனால் கேட்குற கேள்வி, அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பரில் எப்படி இருந்தது, வாட்ஸ்அப்பில் எப்படி இருந்தது, குரூப்பில் எப்படி இருந்தது, அதுக்காக தான் இது பண்ணோம். உங்கள் வீட்டில் நடந்தால் இது பதில் வருமானா? என்னோட கேள்வி அதுதான். வராதுல்ல. அப்போ அந்த குழந்தை உங்கள் வீட்டு குழந்தைன பார்த்துக்கங்கன்னு நான் சொல்கிறேன்.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி
மேடம், தேசிய மகளிர் ஆணைய பொறுப்புல இருந்து நீங்க விலகியதுக்கு பிறகு ரொம்ப பெருசா நிகழ்ச்சிகளை பார்க்க முடியல, கட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கல அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
இன்னைக்கு எங்கே இருக்கேன்?
அது சரியாயிடுச்சுங்களா? இல்ல இப்ப அது சரியாயிடுச்சா?
இன்னைக்கு இங்கே இருக்கேன்.
அப்ப நாளைக்கு பேரணி தொடங்கும்.
நான் எங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்னைக்கு நடந்த விஷயம் வந்து ரொம்ப தவறானது. ஆர்டிகல் 21 கான்ஸ்டிடியூஷன் படி என் அனுமதி இல்லாமல் என் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுறது மிகப்பெரிய குற்றமாகும், சரிங்களா? அதுதான் அன்னைக்கு நடந்தது. அதெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் தாண்டி போயாச்சு. தவறு நடந்தது, அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க, அது விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன புது வருஷத்துல புதுசாக என்ன பண்ணணும், இன்னும் நல்ல நல்ல வகையில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும், அதுதான் பார்த்துட்டு போகணும்னா தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும், நோ பாயிண்ட்.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி
பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களை நியமிப்பது ஆளுநரோட பொறுப்பா இருக்கு.
நடந்த இஷ்யூ
ஆனா நீங்க இப்ப அங்க அண்ணா யூனிவர்சிட்டியில கூட வைஸ் சான்சலர்ஸ் இல்லைன்றாங்க. அதனால இப்ப நீங்க ஆளுநர்கிட்டயே போய் மனு கொடுக்க போறீங்க, அதுல இந்த விஷயத்தை மையப்படுத்துவீங்களா?
அவங்க தான் பதில் சொல்லுவாங்க.
மேம், அன்னைக்கு அந்த ஆடியோ இஷ்யூ வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடவே இல்லை மேம்.
ஆனா தவிர்த்துட்டீங்க.
என்னங்க?
அன்னைக்கு அந்த ஆடியோ இஷ்யூல வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடல. நீங்க பேசுன அந்த ஆடியோல தான்
ஆமா, அந்த ஆடியோலயும் நான் என்ன பேசியிருக்கேன் தம்பி?
மேம், நீங்க பேசுனது தான் அவங்க போட்டிருக்காங்க.
ஆமாங்க, பேசுனது நான் இல்லை சொல்லவே இல்லையே. பேசுனது என் குரல் தானே, நான் இல்லை சொல்லவே இல்லையே. அதுக்கு நான் மறுப்பு தெரிய வச்சேனா? இல்லையே. ஆனா நான் போடுறதுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலையே.
இல்ல இப்ப
பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அது ஒண்ணு இருக்கு.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து மாணவிய பரங்கிமலையில வந்து ட்ரெயின்ல வந்து தள்ளிவிட்டு கொலை பண்ண அந்த சதீஷ்க்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல ஒரு மிக இந்த மாதிரி ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும். இங்கே குற்றம் செய்யறவங்க நம்ம நாட்டோட எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்றதுக்கு எங்கேயாவது எச்ச துப்புறதுக்கு யோசிக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம நாட்டுல மட்டும் ஏன் அந்த பயம் கிடையாது? ரோடுல ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்க வேற லேன்ல போறதுக்கு பயப்படுவாங்கல்ல. ஒரு சிக்னல்ல நிற்கும் போது ரெட் இருந்தா எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்னுடுவாங்கல்ல, அதை தாண்டி போகக்கூடாது. ஜெப்ரா கிராசிங் அந்த கோடு இருக்கும், அதை தாண்டியும் போக மாட்டாங்க. நம்ம நாட்டுல மட்டும் ஏன் நீங்க வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க நான் கேட்கிறேன்.
இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்லை, ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இலவமா போச்சு. யார் வேணாலும், யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது? இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அந்த பயம் வரும். நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும், அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது.
தை பிறந்தால் திருமதி குஷ்புக்கு வழி பிறக்குமா?
ஏனுங்க,
தை பிறந்தால் வழி பிறக்குமா?
ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது குஷ்பு சுந்தருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு? நல்லா தான் இருக்கேன்.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, பிரஸ் மீட் பண்றீங்க, நாளைக்கு தலைமை தாங்க போறீங்க, ஒரு நீதி கேட்டு கண்ணகியா போய் மதுரையில நிக்க போறீங்க.
நான் என்னைக்குமே கண்ணகி தானே. புது சூழ்நிலையம். சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன். அது ஒன்றும் எந்த மாற்றமும் கிடையாது. குஷ்பு சுந்தர் எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்கா.
பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தடை வந்தாலும் அதை வந்து இந்த அரசு தகர்த்து எறியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. இது வந்து பெண் குழந்தைகள் படிப்பதற்கு எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து எறியும் இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்.
பெண்களுக்கு 44,000 கோடி எடுகேஷன் பாலிசி காசு கொடுத்துருக்காங்க. எங்க இருக்குன்னா முதல்ல அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க. 44,000 கோடி, ஒரு கோடி 2 கோடி கிடையாதுங்க, 44,000 கோடி. இதுதான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்காரு. எங்க இருக்குங்க அந்த எடுகேஷன் பாலிசில தானே அந்த காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு. நாங்க வந்து 10,000 கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போறோம்னு சொன்னாங்க. எங்க இருக்கு? ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. கேட்டோடனே உடனே நம்ம டெபுட்டி சிஎம், நீங்க மதுரையில வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போறீங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னு கேட்பாரு. அதுவும் தெரியும் எனக்கு. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்க இங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைம்ல. இது 4 வருஷத்துல 44,000 கோடி. அப்போ கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு? 4,200 கோடி. எங்க இருக்கு? அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்கள்.
இது அப்போ வர இருக்கிற தேர்தலுக்கெல்லாம் இதை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னங்க?
இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இல்ல பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி
இல்ல, வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. சரிங்களா? ஸோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க. பேசிட்டே இருங்க. நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னா ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு, மக்கள் ஏமாத்திட்டு, மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்க எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்ல.
ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறோம், அப்புறம் கண்டுக்காம போயிடும். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் கூட அப்படிதான் இருந்தது. தமிழ்நாட்டிலயும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நிறைய நடிகைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது காணும்.
எல்லாமே பிரஸ்ல சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன் அது வந்து நடிகர் சங்கத்துல நடந்துட்டு தான் இருக்கு. நாங்க கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம், நாங்க சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்கு தெரியுங்களா? அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும். அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது.
பீஸ்ஃபுல்லான நியூஸ் தான் வேணும்.
பீஸ்ஃபுல்லான நியூஸா இது? ஆளாளுக்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு யாரை பத்தி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்கு அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. ஹைதராபாத்ல யாராவது, தெலுங்கானால யாராவது வந்து யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா? அந்த தைரியம் வருதா இப்போ யாருக்கும்? கேரளால பேச முடியுமா? கர்நாடகால பேசுறாங்களா? தமிழகத்துல மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு? யார் பண்றாங்க? கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? இல்ல. நாங்க பேசி தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். ஏன் கவர்மெண்டால எதுவும் பண்ண முடியல? அங்கேயும் பெண்கள் பத்தி தானே நீங்க எழுவா பேசுறீங்க. அப்போ பதில் வராது பாத்தீங்களா உங்ககிட்ட?
மேடம், இந்த துணைவேந்தர் விவகாரத்தை ஆளுநர்கிட்ட மனு கொடுப்பீங்களா? ஏன்னா எந்த கல்லூரியிலும் துணைவேந்தர் சரியா இல்லைன்னு.
அது நம்ம மேலிடத்தில் கேட்டுட்டு நம்ம மனுவில் அதை அதில்
பொறுப்பு ஆளுநர் தான் மேடம். ஆளுநர் தான் இந்த துணைவேந்தரை நியமிக்கணும்.
இல்லை அந்த அந்த மனு கொடுக்கும்போது அதில் சேர்த்துக்கிறத பற்றி நாங்கள் மாநிலத்தில் தலைமையில் கேட்டுட்டு நாங்கள் அதை முடிவு சொல்கிறோம்.
மேடம், இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மகளிர் ஆணையம் வந்து இந்த விஷயத்துல எதுவும் பேசல, அமைதியா இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் சொன்னீங்க.
அதுதான் சொன்னேன். இப்போ
இல்ல, அதை சொன்னீங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. அதே போல இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மாணவி விஷயத்துலையும் ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் விசாரணை அமைப்புல இருக்கிறாங்க. இதுல உண்மை வரும்னு நீங்க நம்புறீங்களா? ஏற்கனவே இதே போல போடப்பட்ட பல வழக்குகள், அண்ணா நகர் சம்பவம் உள்பட எல்லாமே கிடப்புல தான் போச்சு. அதுல எந்த முடிவுகளும் வந்தது இல்லை. இதுலயும் வரும்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமா நம்பிக்கை கிடையாது. அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கோம். அதுக்காக தான் நாங்க குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் தமிழகத்துல பெண்களுக்கு எதிராக நடந்த பிரச்சனைகள் திமுக ஆட்சியில இருக்கும்போது பெண்களுக்கு இந்த 4 வருஷத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கு? ஏதாவது தீர்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கா? இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு வந்து அதை அப்படியே மறந்துடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் வேற விஷயமா இவங்க திசை திருப்புறதுக்காக வேற விஷயமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான் நடக்குது.
இதில் ஒரு விஷயம், உண்மையை பேசின காவல்துறை அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுறது தான் இந்த ஆட்சி, அதையும் சேர்த்துக்கோங்க.
ஆமா,
இந்த விவகாரத்தை குறித்து
உண்மையை பேசினார்ல, இது சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசின காவல்துறை அதிகாரி நீங்கள் என்ன பண்ணீங்க? சஸ்பெண்ட் தானே பண்ணியிருக்கீங்க.
சஸ்பெண்ட் பண்ணீங்க.
அப்போ எப்படி பேசுவாங்க தைரியமாக? எங்கே நியாயம் கிடைக்கும்? காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை, அவருடைய வேலைக்கே வந்து உத்தரவாதம் இல்லை. அப்புறம் எப்படி இங்கே நீங்கள் நியாயத்தை எதிர்பார்க்குறீங்க தமிழ்நாட்டில்?
ஏன் இவ்வளோ வந்து நானே போனேன்னு கள்ளக்குறிச்சி பக்கத்துல வந்து ஒரு எத்தனை பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஏதாவது வந்ததா? தகவல் வந்ததா? அங்க யார் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க? அவங்க வந்து திமுகக்கு சார்ந்தவங்க தான். அவங்க ஏதாவது அவங்க தகவல் கிடைச்சதா? என்ன ஆனாங்க? அதை பத்தி யாராவது பேசுறோமா? அவங்களுக்கு அந்த அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு நியாயம் கிடைச்சதா? இல்ல இல்ல.
இழப்பீடு கொடுத்த இழப்பீடுன்னு ஒன்று கொடுத்த உடனே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகே
டன்.
நன்றி. நாளை மதுரையில் சந்திப்போம்.
ஓகே, சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க, நீங்கள் எல்லாரும் வாங்க, உங்க எல்லாரையும் அழைக்கிறோம்.
நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.